ஹர்திக் பாண்டியாவுக்கு ரோகித் சர்மா வெக்க போறாரு ஆப்பு... இனிமேதான் இருக்கு கிளைமேக்ஸ். ஐபிஎல் போட்டி கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கி விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. அவங்கவங்க டீம்ல இருக்கிற வீரர்களை வலுப்படுத்தி ஆட்டத்துல ஜெயிக்கிற முனைப்புல போயிட்டு இருக்கிற இந்த நேரத்துல தொடக்கத்துல நல்லா போயிட்டு இருந்த மும்பை இந்தியன்ஸ் டீம்ல இப்ப வீரர்களிடையே புகைச்சல், விரிசல் அப்படி பெரிய அளவுல நடந்துட்டு வருது. இதுக்கு காரணம் ஹர்திக் பாண்டியா தான் அப்படின்னு சொல்லப்படுது. ஹர்திக் பாண்டியா தலைமையிலான மும்பை அணி இதுவரைக்கும் நடந்து முடிந்த ஐபிஎல் தொடர்ல ரெண்டு போட்டிகள்லையும் விளையாடி ரெண்டு ஆட்டத்திலையும் தோல்வி அடைஞ்சு ரொம்ப பெரிய பின்னடைவை சந்திச்சுட்டு வருது. ஐபிஎல் புள்ளி பட்டியல்ல கூட பின்னுக்கு போயிருக்கு. இதுவரைக்கும் அஞ்சு முறை ஐபிஎல் கோப்பையை தட்டி தூக்கி வெற்றி அடைஞ்சதுக்கு காரணமா இருந்த சாம்பியன் கேப்டன் ரோஹித் சர்மாவை இந்த முறை கேப்டன் பதவியிலிருந்து நீக்கிய மும்பை இந்தியன்ஸ் நிர்வாகம் ஹர்திக் பாண்டியாவை புதிய கேப்டனா நியமிச்சாங்க. ஹர்திக் நியமிச்சதுல இருந்தே மும்பை அணிக்குள் விரிசல் தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம ரசிகர்கள் கிட்டையும் இந்த கேப்டன் மாற்றம் பெரிய அளவுல அதிருப்தியை தந்ததுதான் சொல்லணும். அதோடு மும்பை அணி விளையாடும் போது கூட பாண்டியாவிற்கு எதிராக ரசிகர்கள் சத்தமா அவர் காதுல விழற மாதிரி கோஷம் எழுப்பி வர்றாங்க. குறிப்பா சொல்லணும்னா அகமதாபாத் நகர்ல நடந்த போட்டியிலும் சரி, ஹைதராபாத் நகரத்துல நடந்த போட்டியிலும் சரி, ரோஹித் சர்மாவுக்கு ஆதரவாகவும் ஹர்திக் பாண்டியாவுக்கு எதிராகவும் ரசிகர்கள் கோஷங்களை எழுப்பிட்டு வர்றாங்க. இந்த நிலையில தான் ஒன் ஃபேமிலி அப்படிங்கிற அடைமொழியோடு இருக்கிற மும்பை இந்தியன்ஸ் அணி இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர்றதுக்காக முக்கிய முடிவு ஒண்ணு எடுத்திருக்கு. அந்த வகையில மும்பை அணி விளையாடுற போட்டியின் போது ஹர்திக் பாண்டியாவுக்கு எதிரா எந்த கோஷமும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மும்பை இந்தியன்ஸ் நிர்வாகம் தீவிரமா களம் இறங்கி இருக்கு. அப்படி கேப்டன் பாண்டியாவிற்கு எதிரா குரல் எழுப்பும் ரசிகர்கள் இருந்தா அவங்கள உடனடியா கண்காணித்து காவலர்கள் மூலம் மைதானத்திலிருந்து வெளியே அனுப்ப திட்டமிட்டிருப்பதா தகவல்கள் வெளியாயிருக்கு. மேலும் மைதான நிர்வாகமும் மும்பை அணிக்கு இந்த விஷயத்துல உதவி செய்யும் அப்படிங்கறதுனால ஹர்திக் பாண்டியாவுக்கு எதிரா மைதானத்துல ஏதாவது கோஷம் இருந்தா அவங்க உடனடியா காவலாளிகளை வச்சு வெளியேற்ற முடிவு செய்யப்பட்டிருக்குது. கடந்த சில ஆண்டுகளாகவே மும்பை இந்தியன்ஸ் அணி விளையாடும் போட்டிகள்ல வான்கடே மைதானத்துல மட்டும் மற்ற அணிகளின் ஜெர்சியுடன் வரும் ரசிகர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டு வரும் வேளையில தற்போது பாண்டியாவிற்கு எதிராக கோஷமிடும் ரசிகர்களையும் வெளியேற்ற மும்பை இந்தியன்ஸ் அணியின் நிர்வாகம் ஏற்பாடு செஞ்சது ரசிகர்கள் மத்தியில பெரும் கண்டனத்தை தான் ஏற்படுத்தி இருக்குன்னு தான் சொல்லணும். ரசிகர்கள் தான் கிரிக்கெட் போட்டியோட அஸ்திவாரம். அவங்களையே நீங்க அவமதிக்கிறது மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு ஏழரை தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லணும். இதுக்கு இடையில ஹர்திக் பாண்டியா நிச்சயம் ஒரு போட்டியில வின் பண்ணாதான் ரசிகர்களின் எதிர்ப்பை ஓரளவு கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா நிச்சயம் ஹர்திக் பாண்டியாவுக்கு ஒரு போராத காலமாக மாறும்னு தான் சொல்லப்படுது.